திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி, திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற ஒரு அரிய மருந்தினை கூறிக்கொண்டே எழுங்கள். நீங்கள் அருமையாக பேசுங்கள். அடியார் பெருமக்கள் கூறுகின்ற அறிவார்ந்த அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். எல்லாரும் சொல்லுங்க, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்த பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு இன்று 87வது பதிகம், நான்காம் திருமுறை 87வது பதிகம், நான்காவது பாடல். நான்காவது பாடல். எரித்து விட்டாய் எரித்து விட்டாய் அம்பினால் புறம் மூன்றும் நீ படவும், உரித்து விட்டாய் உமைண்டுக்கு குஞ்சரத்தை, புரிந்து விட்டாய் பறித்து விட்டாய் குஞ்சரத்தை பறித்து விட்டாய் பழனத்து அரசே, பழத்திருப்பழனத்து அரசே, கங்கை வார் சடைமேல் தரித்து விட்டாய் அடியேனை குறிக்கொண்டு அருளுவதே.
திருப்பழனத்து அரசே, அம்பினாலே 3 மதில்கள் உள்ள முன்னொரு காலத்திலே அழியுமாறு எரியச் செய்து விட்டாய். பார்வதி தேவியே நடுங்குமாறு ஓர் யானையை கொன்று அதன் தோலை உரித்து போர்வையாக அணிந்து கொண்டாய். நீண்ட சடையின் மீது கங்கையை பொறுத்து தாங்கியுள்ளாய். கங்கையெல்லாம் பெருந்திருக்கல, அடியேனை என்ன செய்யணும்? என் உள்ளத்திலே உள்ளத்துக்கொண்டு அருள் செய்வாய் என்று சொல்றார். உள்ளத்துக்கொண்டு அருள் செய்வாய். திருச்சிற்றம்பலம். பழனத்து அரசே, முன்னே பரம் மூன்றும் அம்பினாலே பட எரித்து விட்டாய். அடுத்தபடியாக உமாதேவியால் நடுக்கமுற வருகின்ற பொழுது ஒரு குஞ்சரத்தை குறித்து விட்டாய். சடைமேலே கங்கையை தாங்கிவிட்டாய். அடியேனை குறிக்கொண்டு அருளுவதே, அடியேனையும் குறிக்கொண்டு அருளணும். திரிபுரம் எரித்தலை காலத்தை குறிப்பது, அது அனாதி. பரிபக்குவம் உடையார்க்கு முப்புற தகனம், அதாவது மும்மலமும் நீக்கும் அருட்செயல் நிகழ்வு. பிறந்த நாள் மேலும் பிறக்கும் நாள் போலும் துறந்ததோர் துறப்போது தொழுகை. திருவருட்ப என்ன சொல்றார்? குஞ்சரம் என்பது யானை, குஞ்சரத்தை உடையது என்னும் பறித்தலும் தரித்தலும் தாங்குதல். அதனால கங்கையினுடைய விரைவு வன்மை முதலிய நீக்கி குறிப்புணர்த்துவது என்று கொண்டு நீக்கிவிட்டாய் என்று உரைக்கார் திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பழனம் சென்று என்கடன் பணி செய்வது கிடப்பதே என்றபடி உழவாரப் பணியையும் செய்து இந்த திருப்பழனத்து இறைவன் முன்பாக இந்த பதிகம் முழுவதையும் அவர் மனமகிழ பாடி நாமும் மனமகிழ்ந்து பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.